புத்திசாலி காவலரான தென்னவனின் கடமை அசாதாரணமானது. ஒரு கோட்டையை காப்பது அல்ல, மாறாக ஒரு நபரின் உள் இயல்பை பிரதிபலிக்கும் ஒரு மர்மமான காட்டின் நுழைவாயிலை காப்பது. ஒரு மாலை நேரத்தில் இரண்டு சகோதரர்கள் வாயிலுக்கு வந்தனர். எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காமல் வாழ்ந்த மென்மையான இளைஞன் இளங்கோ மற்றும் ஆடம்பரமான விருந்துகளை விரும்பி இறைச்சி சாப்பிட ஒருபோதும் தயங்காத வர்மன். அவர்கள் காவலரிடம், காட்டுக்குள் நுழையலாமா என்று கேட்டார்கள். தென்னவன் தலையசைத்தார். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த காடு நீங்கள் பார்க்க விரும்புவதை அல்ல, உங்களுக்குள் இருப்பதை காட்டும் என்று எச்சரித்தார். சகோதரர்கள் உள்ளே நுழைந்தனர். சில அடிகள் கழித்து இளங்கோ மென்மையான தரையில் நடந்து செல்வதை உணர்ந்தான். ஒரு அமைதியான காற்று அவனை தாண்டிச் சென்றது. காட்டு விலங்குகள் கூட தலை குனிந்து அவனை கடந்து செல்ல அனுமதித்தன. அவனுடைய இதயம் எந்த சுமையையும் சுமக்காதது போல் லேசானதாக உணர்ந்தான். ஆனால் வர்மனின் பாதை இருட்டாக மாறியது. அடர்ந்த முட்கள் நிறைந்த கொடிகள் அவனுடைய கால்களைச் சுற்றின. நிழல்கள் அவன் பின்னால் நகர்ந்து கிசுகிசுத்தன. அவன் நடக்க நடக்க உணவுக்காக துன்புறுத்தப்பட்ட அனைத்து உயிரினங்களின் அழுகையும் அவனை நோக்கி எதிரொலிப்பது போல அவன் இதயத்தில் கனத்தை உணர்ந்தான். அவன் நடுக்கத்துடன், இளங்கோ, நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிட்டான். பதில் வரவில்லை. அமைதி மட்டுமே நிரம்பியிருந்தது. வர்மன் பீதியடைந்து மூச்சுவிட சிரமப்பட்டு நுழைவாயிலை நோக்கி ஓடினான். ஏன் என் பாதை துன்பத்தால் நிறைந்திருந்தது என்று வர்மன் மூச்சு விடாமல் காவலரிடம் கேட்டான். காவலர் தென்னவன் அமைதியாக, நாம் இன்னொரு உயிரினத்திற்கு தீங்கு செய்ய மறுக்கும்போது வாழ்க்கை அமைதியானதாகிறது. ஆனால் ஒரு உயிரை காயப்படுத்துவது ஆன்மாவுக்கு எடையை கூட்டுகிறது. ஒரு கனமான ஆன்மா துன்பத்திலிருந்து வெளியேற எளிதான வழியை தேடுவதில்லை என்றார். நான் வேறு பாதையில் நடக்க முடியுமா? என் சகோதரன் பார்த்த பாதையைப் போல என்று வர்மன் கேட்டான். தென்னவன் மெதுவாகச் சிரித்தான். கண்டிப்பாக, எந்த உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று நீங்கள் முடிவு செய்து வாழ்ந்தால் முட்கள் உதிர்ந்து நல்ல பாதையை உங்களுக்கு காட்டும் என்று பதிலளித்தான். அன்றிலிருந்து வர்மன் தனது வழிகளை மாற்றிக்கொண்டான். உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாதல் செய்யா தளறு. இறைச்சியை துண்ணாது இருப்பது அறத்தின் மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி துண்டால் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது என்பதை வர்மன் நன்கு புரிந்து கொண்டான்.